Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கிணத்துக்கடவு பகுதியில் இரு வேறு இடங்களில் நடந்த சாலை விபத்தில் கல்லூரி மாணவர் உள்ளிட்ட இருவர் பலியாகினர். பொள்ளாச்சி கோவை சாலை கிணத்துக்கடவு அருகே கல்லாங்காடு புதூர் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வாலிபர் வந்து கொண்டிருந்தார். அப்போது தவறுதலாக ஒரு வழிப்பாதையில் வந்த பால் வாகனம் இருசக்கர வாகனத்தின் மீது வேகமாக மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட வாலிபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். உயிரிழந்தவர் பெயர் சந்தோஷ் என்பதும் கோவையில் உள்ள தனியார் கார் விற்பனை நிலையத்தில் பணியாற்றி வருவதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள கிணத்துக்கடவு காவல் நிலைய போலீசார் பால் வாகனத்தை ஓட்டி வந்த ஓட்டுநர் ராஜேஷ் என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த முரளிதரன், இவர் அரசம்பாளையம் கிராமத்தில் தங்கி கிணத்துக்கடவு பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் கல்லூரியில் பிஇ ஹைடெக் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் கல்லூரி செல்வதற்காக இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது கல்லூரி அருகே முன்பக்கமாக நின்றிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் படுகாயமடைந்த அவரை இருந்தவர்கள் மீட்டு பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் வழியிலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து கிணத்துக்கடவு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.